தலைநகர் டெல்லி உலகத்திலேயே மோஸ்ட் பொல்யூட்டட் கேபிட்டல் என்ற தர பட்டியலில் முதலிடம் பெற்றிருக்கிறது.
எப்போதும் போல இந்த வருஷத்துடைய குளிர்காலத்திலையும் Delhi air pollution national ஹெட்லைன்ஸா வந்து மாறி இருக்கு.
கிட்டத்தட்ட இரண்டு கோடி மக்கள் ஒரு கேஸ் சேம்பர்ல, அதாவது ஒரு ஸ்மோக் நிறைஞ்ச ரூம்ல வாழ்ற ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க. குறிப்பா குழந்தைகள், இருபத்தி இரண்டு லட்சம் குழந்தைகள் மேல இந்த காற்று மாசுனால ஏற்படக்கூடிய இரிவர்சிபிள் லங் டேமேஜ்னால அஃபெக்ட் ஆக கூடும் அப்படின்னு சொல்லி பல தரவுகள் சொல்லுது.
ஏன் டெல்லியில் இவ்வளவு காற்று மாசு, என்னதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது?
இந்த காற்று மாசுக்கு காரணம் என்ன, எதை வச்சு நம்ம இதை கிளாசிஃபை பண்றோம், இந்த காற்று மாசு டெல்லியில அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இது எதனால ஏற்படுதுன்னு சொல்லி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம்.
பொதுவாக அக்டோபர் மாதத்திலிருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் டெல்லியோடைய ஏர் குவாலிட்டி வந்து மிக மோசமான அபாயகரமான கட்டத்தை வந்து எட்டுவது வழக்கம். ஸோ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல வந்து ஏர் குவாலிட்டின்றது பல இடங்கள்ல டெல்லியில இருக்கக்கூடிய டெல்லி, குர்குராம், நொய்டா போன்ற பல டெல்லி என்சிஆர் பகுதிகளில் ஐநூறு ஏக்யூஐக்கு மேல பதிவாகிருக்கு. அதாவது ஒரு முந்நூறு ஏக்யூஐக்கு மேல போயிட்டாலே அது வந்து அபாயகரமான அளவாக கருதப்படும் சூழல்ல ஐநூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூறு ஏக்யூஐ அப்படின்ற ஒரு அளவுகோலை வந்து டெல்லி ஏர் குவாலிட்டி வந்து அட்டைன் பண்ணியிருக்கு.
டெல்லியில் அதிகப்படியான காற்று மாசு இருக்கு என்பதற்காக ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எம்சி மேத்தா அவர்கள் வந்து அந்த வழக்கை வந்து தாக்கல் செஞ்சார். எம்சி மேத்தா ஆக்சுவலாக ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி. தொடர்ச்சியாக பொதுநல வழக்குகள், சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பொதுநல வழக்குகள்லாம் உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்த ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கு இன்று அளவிலும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது.
காற்று மாசு இரண்டு வகை சொல்லலாம். ஒன்று வந்து நேச்சுரலா சொல்லலாம், இன்னொன்று ஹியூமன் இன்டியூஸ்ட். நேச்சுரல்னு சொல்றப்போ காட்டு தீ இல்லை வால்கனிக் எரப்ஷன்ஸ் அந்த மாதிரி நடக்கிறப்போ அது நேச்சுரல் Air Pollution. ஹியூமன் இன்டியூஸ்டுன்னு சொல்றப்போ அது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது. எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன்ஸ்க்காக இல்லை இண்டஸ்ட்ரீஸ்க்காக, வெஹிக்குலர் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக ஏற்படுத்தக்கூடிய பொல்யூஷன் தான் இந்த ஹியூமன் இன்டியூஸ்ட் Air Pollution. நார்மலாகவே காற்று நம்ம பார்த்தோம்னா அதில் ஆக்சிஜன், நைட்ரஜன், அதுதான் சுத்தமான காற்று நம்ம சுவாசிக்கக்கூடியது. இதை தாண்டி மற்ற எலமெண்ட்ஸ் அதில் ஆட் ஆகிறப்போ அது pollutant. Particulate matters, nitrogen oxide, sulphur dioxides, carbon monoxides, lead, இந்த மாதிரி மற்ற கெமிக்கல்ஸ் ஆர் பார்ட்டிகல்ஸ் வந்து இந்த அட்மாஸ்பியர்ல சேரப்போ அது வந்து ஏர் பொல்யூஷனாக மாறுது.
சில நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் லாகூருடைய ஏர் குவாலிட்டி வந்து ஆயிரம் ஏக்யூஐ வந்து டச் பண்ணுச்சு. அப்புறம் ஆயிரம் ஏக்யூஐ டச் பண்ணப்ப அது வந்து இன்டர்நேஷ்னலி ஒரு பெரிய நியூஸாக எல்லாரும் பேசப்பட்டிருந்த அந்த ஒரு நியூஸை வந்து நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இன்னைக்கு டெல்லியோட ஏர் குவாலிட்டி அப்படின்றது அதையும் ஓவர்டேக் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு ஏக்யூஐ வந்து டெல்லியில வந்து சில இடங்கள்ல பதிவாயிருக்கு. இந்த ஆயிரத்தி ஐநூறு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்றது உலக சுகாதார நிறுவனத்தினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பான அளவுகளை விட பதினைந்து மடங்கு அதிகமாகும்.
பொல்யூட்டன்ஸோட அளவை வச்சு தான் ஏர் பொல்யூஷனை மெஷர் பண்ணுவாங்க. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம்னா ஐம்பது வரைக்கும் அது வந்து குட்.
ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் இந்த பொல்யூட்டன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது சாட்டிஸ்ஃபேக்டரி. நூறுலேருந்து இரநூறு வரப்போ it's moderately polluted. இரநூறு தாண்டுறப்போ, அதாச்சும் இரநூறுலேருந்து முந்நூறு இருக்கப்போ அது புவர், முந்நூறு மேலே இருந்துச்சுன்னா அது ஹசாடஸ். ஸோ முந்நூறுலேருந்து நானூறு வந்துச்சுன்னா அது வந்து வெரி புவர், நானூறுலேருந்து ஐநூறு போகிறப்போ அது வந்து சிவியர். ஆனால் இப்போ கரண்டாக டெல்லியோட ஸ்டேட்டஸ் நம்ம பார்த்தோம்னா சிவியர் ப்ளஸ்ன்னு சொல்லி பொல்யூஷன் கண்ட்ரோல் அத்தாரிட்டி சொல்லியிருக்காங்க.
இந்தியாவை பொறுத்த அளவில் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய நிறைய சட்டங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக இருக்கக்கூடிய காற்று மாசை தடுப்பதற்காக இருக்கக்கூடிய சட்டம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஆக்ட்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டம் எதை பற்றி பேசுகிறது அப்படின்னா, எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அது செயல்படுவதற்கு முன்பாக முன் அனுமதி வாங்க வேண்டும். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் அந்த அனுமதி வாங்க வேண்டும். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த அனுமதி எப்படி தருது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இண்டஸ்ட்ரி அவங்க அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணணும், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி நாங்கள் கொண்டு வரேன் அப்படிங்கும்போது அது என்ன மாதிரி இண்டஸ்ட்ரின்னு அது கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. அப்படியான வகைப்படுத்துகின்ற போது இப்போ thermal power station, atomic power station இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸாக வரும். ஏன்னா அதுலேருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதாக இருக்கும், ஹசார்டஸாக இருக்கும். இந்த மாதிரி ஆபத்தான கழிவுகளை வெளியேற்றக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு. அதை விட கொஞ்சம் கம்மியான ஆபத்தாக இருக்கக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் இன்னும் கம்மியான அளவுக்கு ஆபத்தை விளைவிக்கிறது கிரீன் கேட்டகரி, அதுக்கப்புறம் குறைந்த அளவில் பாதிப்பை உண்டாக்கக்கூடியது ஒயிட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ். இந்த நான்கு விதமான கேட்டகரிஸ் அப்படிங்கிறது.
குறிப்பா ஒரு மூன்று பிரதானமான பொல்யூட்டன்ஸ், நுண்துகள் அப்படின்னு சொல்லக்கூடிய particulate matter, carbon monoxide, nitro nitrogen oxide, sulphur dioxide, இந்த மாதிரியான பொல்யூட்டன்ஸ் எல்லாம் ஒரு மெஷர் பண்ணி அதுல இருந்து ஒரு மூணு மேஜர் பொல்யூட்டன்ட் எடுத்து தான் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்றத கால்குலேட் பண்றாங்க. இந்த பர்டிகுலேட் மேட்டர் நுண்துகள் பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது நம்ம தலைமுடியில இருக்கக்கூடிய அந்த ஒரு டிப் இருக்கு இல்லையா, அந்த நுனியை விட முப்பது மடங்கு சிறியது இந்த பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ். அந்த நுண்துகளை வந்து நம்ம சுவாசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய மூச்சு குழாயிலையும் நம்மளோட நுழை நுரையீரல் பகுதியிலையும் இது போய் தங்கிருது. இதன் காரணமாக நமக்கு உடலுக்கு பல்வேறு வியாதிகள், ஹார்ட் அட்டாக் உட்பட நம்மளோட மூச்சு திணறல் உட்பட பல வியாதிகளை வந்து இது வந்து கொண்டு வருது.
பர்டிகுலேட் மேட்டர்ஸ்லேயே ரெண்டு டைப் இருக்குது, P M two point five, P M ten. P M two point ஃபைவ்னா two point five மைக்ரோமீட்டர்ஸை விட கம்மி சைஸில் இருக்க துகள்கள், டஸ்ட்டுன்னு வச்சுப்போமே. பிஎம் டென்னுன்னா டென் மைக்ரோமீட்டர்ஸை விட கம்மியாக இருக்கிறது. ஸோ இது இதோட ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும்.
டெல்லியில் வசிக்கும் மக்கள் இந்த நுண்துகள் கலந்த காற்றை வந்து சுவாசிப்பதனால் அவர்களுடைய வாழ்நாளில் ஒரு பத்துல இருந்து பன்னிரெண்டு வருடங்களை வந்து இழக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஏக்யூஎல்ஐ ரிப்போர்ட் வந்து சொல்லுது. அப்ப இந்த டெல்லியோடைய பொல்யூஷன்ல இருக்கக்கூடிய இந்த பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் இப்போ சமீபத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கிறது நானூத்தி ஒரு மைக்ரோகிராம் பர் மீட்டர் கியூப் அளவுக்கான particulate matter two point five வந்து டெல்லியில வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்ப இது வந்து பாதுகாப்பான அளவுகளை விட இருபத்தி ஏழு மடங்கு அதிகமாகும். இப்ப இன்டோர் பொல்யூஷனும் வந்து அங்க அதிகரிச்சிருக்கு. அப்ப வீடுகளுக்குள்ள நீங்க உட்கார்ந்து இருந்தா கூட நீங்க வந்து தப்பிக்க முடியாது. அப்ப வீட்டுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு ஏர் பியூரிஃபையர் வச்சிருந்தா கூட அவங்களால சுவாசிக்கிறதுக்கு நல்ல காற்று கிடைக்காத ஒரு சூழல்ல தான் அங்க டெல்லி வாசிகள் இருக்காங்க. அப்ப ஏழை எளிய மக்கள் அங்க ரோட்ல வந்து வியாபாரிகள், அங்க இருக்கக்கூடிய அன்றாட காட்சிகளுடைய நிலைமை என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவர்கள் இந்த காற்று மாசுக்கு அதிகமா எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. அப்ப நிச்சயமாக Delhi air pollution அப்படின்றது எல்லோருக்குமான பிரச்சனை அப்படின்றத விட அங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கான பிரச்சனை, அவங்களுடைய வல்னரபிலிட்டி அவங்களுக்கு அதிகமா இருக்கு.
அடிப்படையில் நாம் ஒரு விஷயத்தை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏர் ஆக்ட் இந்த சட்டத்தை பொறுத்த அளவுக்கு காற்றை மாசுபடுத்தக்கூடாது அப்படின்னு இந்த சட்டம் சொல்லலை. எந்த அளவுக்கு நீ மாசுபடுத்தலாம் என்பதற்கான தருணம் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு ஸ்டாண்டர்ட்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு காற்றை நீங்கள் மாசுபடுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய இந்தியாவினுடைய இருக்கக்கூடிய சட்டம். National ambient air quality standards அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் அடிப்படையில் தான் காற்றில் எந்த அளவுக்கு எந்தெந்த பொருட்கள் இருக்கலாம் என்பதற்கான ஒரு தரம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது. வருஷத்துக்கு சில கேசஸ் எந்த அளவுக்கு இருக்கலாம், சில மணி நேரத்துக்கு எந்த அளவுக்கு இருக்கலாம், ரெசிடென்சியல் ஏரியாவில் எவ்வளோ இருக்கலாம், எக்கோ சென்சிட்டிவ் ஜோனில் எந்த அளவுக்கு இருக்கலாம், கமர்ஷியல் ஏரியாவில் எந்த அளவுக்கு இருக்கலாம், இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கலாம் என்பதற்கான வகைப்பாடுமே இதில் வந்து அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த வகைப்பாட்டினுடைய அடிப்படையில் உட்பட்டு தான் எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் செயல்பட வேண்டும். எந்த ஒரு வாகனத்திலிருந்து வரக்கூடிய புகையாக இருந்தாலும் அந்த ரேஷோக்கு உட்பட்டு தான் இருக்க வேண்டும். இது கண்காணிக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் இருக்கின்றது. அதை மீறுபவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். இந்த ஏர் ஆக்ட் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன் அடிப்படையில் சட்ட ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்ளலாம். இதுதான் நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம்.
டெல்லியில காற்று மாசு இவ்வளவு மோசமடைந்த பிற்பாடு டெல்லி அரசாங்கம் நிறைய தடைகளையும் நிறைய ரெகுலேஷன்ஸையும் வந்து வச்சிருக்காங்க. அந்த வகையில முக்கியமானதாக கருதப்படுவது அங்க டெல்லியில இருக்கக்கூடிய கோல் பயன்பாடு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு மட்டும்தான் கோல் பயன்படுத்தணும், டீசல் வந்து பயன்படுத்தணும், அந்த ஃபயர்வுட் வந்து எரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒன்லி எமர்ஜென்சிக்கு தான் பயன்படுத்தணும். மற்றபடி அன்றாட செயல்பாடுக்கோ இல்லை இண்டஸ்ட்ரீஸ்க்கான செயல்பாடுக்கோ இதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு தடை விதிக்கப்பட்டுள்ளது. டிராஃபிக்னால ஏற்படுற இந்த வெஹிக்குலர் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்றதுக்காக இதுக்கு முன்னாடி டெல்லி அரசாங்கம் ஆட் ஈவன் திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அது வந்து ஒரு அட்டர் ஃபெயிலியர் ஆச்சு. அதனால் வந்து அந்த பொல்யூஷன் வந்து குறைக்க முடியலன்னு உணர்ந்த டெல்லி அரசாங்கம் தற்போது அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பிரைவேட் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கும் ஐம்பது சதவீதம் வந்து இயங்குவதற்கு வந்து அனுமதி கொடுத்து மீதி ஐம்பது சதவீதம் வந்து தடை விதித்திருக்கிறார்கள். அப்ப ஐம்பது சதவீதம் தான் அங்க இருக்கக்கூடிய பிரைவேட் அண்ட் பப்ளிக் ஆஃபீஸஸ் வந்து டெல்லியில இப்போ இயங்கிட்டு இருக்கு இந்த பொல்யூஷன் காரணமாக. அதே மாதிரி ஸ்கூல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மெயினாக டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தவிர்த்து மீதி இருக்கிற கிளாஸஸ்லாம் வந்து ஆன்லைன்ல கண்டக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்ப இப்படி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல வந்து டெல்லி வந்து இருந்துட்டு இருக்கு.
இது குளிர்காலம் மெழுகின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னா பனிமூட்டங்கள் அந்த பகுதியில் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த பனிமூட்டத்தோடு இங்கே இருக்கக்கூடிய வெளியேறக்கூடிய இந்த வாகனங்களிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த கழிவுகள் இரண்டுமே சேர்ந்து ஸ்மாகாக மாறிடும். அதாவது ஸ்மோக் பிளஸ் மாக், இது ரெண்டுமே ஸ்மாக் அப்படிங்கிறத மாறிடும்.
இந்த ஸ்மாகை ரெண்டா பிரிக்கலாம். சல்ஃபரஸ், இன்னொன்று ஃபோட்டோ கெமிக்கல். சல்ஃபரஸ்ன்னு சொல்றப்போ இந்த ஃபாசில் ஃபியூல் எமிஷன்ஸ்னால வருது. ஃபோட்டோ கெமிக்கல்ஸ்ன்னு சொல்றப்போ இந்த வெஹிக்கிள் எக்ஸாஸ்ட், அப்புறம் பெயிண்ட் சால்வெண்ட்ஸ்ல இருந்தெல்லாம் வருது. நம்ம டெல்லியில பார்த்தோம்னா ரெண்டுமே இருக்கு. அதாவது அங்க பொல்யூஷன் எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த பனிக்காலம் வரப்போ ரொம்ப அதிகமா இந்த ஸ்மாக் ஃபார்மேஷன் இருக்கிறதுனால விசிபிலிட்டியை ரொம்ப கம்மி பண்ணும். அண்ட் ப்ரீத்திங் இம்பேக்ட்ஸும் அந்த டைம் அதிகமா ஏற்படுத்தும்.
டெல்லிக்கான இருக்கக்கூடிய காற்று மாசை கண்காணிப்பதற்கான பிரத்யேகமான ஒரு கமிட்டி என்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கமிட்டியினுடைய வேலை என்னன்னா, காற்று மாசு எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது அவர்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் தாண்டிருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடவடிக்கைனா வாகனங்களை எல்லாம் நிறுத்திவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மைனிங் ஆக்டிவிட்டிஸை வந்து நிறுத்த வேண்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிஸை நிறுத்த வேண்டும் அப்படின்னு நிறைய அதுக்கான கைட்லைன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டேஜ் ஃபோர் போயிருச்சுன்னா இன்னும் வாகனங்களை இயக்கக்கூடாத அளவுக்கு நீங்க நடவடிக்கை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க.
ஆனால் இது எல்லாம் ஒரு தற்காலிக நடவடிக்கை தான். இது இந்த இந்த நடவடிக்கைகள்னால ஒரு பொல்யூஷன் வந்து ஒரு அசாடஸ்ல இருந்து ஒரு ஐம்பது ஏக்யூஐ வந்து குறைக்க முடியும். அதே நேரத்துல வந்து அந்த பொல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு கட்டுப்படுத்தி வச்சிருக்க முடியும். ஆனால் இது நிரந்தர தீர்வு இல்லை. டெல்லியோடைய Air Pollution அப்படின்றது ஆண்டு முழுவதும் இப்படிதான் இருக்கு. அப்ப இதற்கான ஒரு லாங் டேர்ம் சயின்டிபிக்கலா இது எப்படி வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் அப்ரோச் வந்து அரசாங்கம் எடுக்கவில்லையோ இத்தனை ஆண்டுகளாக. இது ஏன்னா இந்த டெல்லி பொல்யூஷன் வந்து திடீர்னு நடந்த ஒரு விஷயம் கிடையாது. ஒரு டிகேட், ஒரு பத்து வருடங்களாகவே கிராஜுவலா இந்த பொல்யூஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கு. மக்கள் காற்று மாசினால் உயிரிழக்கிறாங்க. இது வந்து எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான விஷயம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வந்து டெல்லி அரசாங்கத்தையும் மத்திய ஒன்றிய அரசாங்கத்தையும் வந்து கடுமையாக கண்டிச்சிருந்தாங்க.
இன்னும் சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கினோட விசாரணையின் போது நாசா தந்திருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜஸ் அண்ட் கொரியன் சவுத் கொரியனுடைய சேட்டலைட் இமேஜஸ் இதெல்லாம் ப வச்சு பரிசீலனை பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் என்ன தெரிய வருதுன்னா, அதிகமாக வைக்கோல் எரிப்பதனால் பெரிய அளவுக்கான புகைகள் வெளியேறுகின்றன, அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்பது ரீதியாகவும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றது.
பஞ்சாப், ஹரியானா, பீகார் போன்ற பகுதிகளில், உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய மற்ற அண்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவர்களுடைய அறுவடை போக மீதி இருக்கக்கூடிய இந்த வைக்கோலை எரிக்கிறாங்க. அந்த எரிக்கிறது மூலமாக வரும் காற்று மாசினாலதான் இன்னைக்கு டெல்லி வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி டெல்லியோடைய சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் கொடுத்தாரு, ஒன்றிய அரசாங்கமும் கொடுத்தது. அப்படி விவசாயிகள் மேல இந்த பழியை வந்து நம்மளால திருப்பி போற்ற முடியுமா? விவசாயிகள் மட்டும்தான் இதற்கு காரணமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. சமீபத்துல வந்த ஆய்வு முடிவுகள் சொல்வது பன்னிரெண்டுல இருந்து பதினைந்து சதவீதம் தான் இந்த விவசாயிகளுடைய ஸ்டபுள் பர்னிங் வந்து டெல்லியோட ஏர் பொல் பொல்யூஷன் ஏர் குவாலிட்டிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கு. அப்ப மீதி இருக்கக்கூடிய எண்பத்தைந்து சதவீத காற்று மாசை பத்தி பேசாம பதினைந்து சதவீத காற்று மாசு காரணமா இருக்கிற விவசாயிகள் மீது மொத்த பழியும் போடப்படுவது என்பது நிச்சயமாக ஒரு எஸ்கேப்பிங் டாக்டிக்ஸ் தான். அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்களால் ஏர் பொல்யூஷனை கையாள முடியாத ஒரு சூழல்ல அந்த பழியை விவசாயிகள் மேல போட்டு விட்டு அவர்கள் தப்பித்துக் கொள்ளும் ஒரு டாக்டிக்ஸாக தான் இதை செய்து வருகிறார்கள்.
ஒரு நாட்டினுடைய தலைநகரமே சூழலில் மாசுபாடு மிகுந்த அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக மாறி இருக்கு அப்படிங்கிறது இந்தியாவில் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் நடைமுறை அப்படிங்கிறது எவ்வளோ அவல நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். ப்ரொடக்ஷன் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பேசாமல் நிச்சயமாக இதுக்கான ஒரு தீர்வை நோக்கி நகர முடியாது. நம்மளோட இண்டஸ்ட்ரியலைசேஷன் ப்ராசஸை வந்து நம்ம எப்படி வந்து மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது, எப்படி ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸை நாம் வந்து குறைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது, அவற்றை எப்படி மேலும் விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவதற்கான கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்படியான நகர்வுகளை நாம் யோசிக்க வேண்டும். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிஸ்டிங் கிரீன் லாஸ் எல்லாமே டைல்யூட் பண்ணக்கூடிய வேலை தான் செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய குற்றவியல் நடவடிக்கைகள் அனைத்துக்குமே வெறும் ஃபைன் மட்டும் பண்ணால் போதும், அதுக்கு கிரிமினல் நடவடிக்கை தேவையில்லை அப்படிங்கிற சட்டத்திட்டத்தை கொண்டு கொண்டுட்டாங்க. ஒயிட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ், இந்த இண்டஸ்ட்ரீஸ்ல மாநில அரசாங்கத்தினுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய முன் அனுமதி தேவையில்லை, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அனுமதி மட்டுமே போதுமானதாக அப்படின்னு ஒரு மாற்றி அமைச்சிருக்காங்க. மறைமுகமாக மாநில அரசாங்கத்துடைய உரிமையை இவர்கள் பறித்து கொண்டாலும் அடிப்படையில் என்ன விஷயம்னா கண்காணிப்பு அமைப்பினுடைய செயல்பாடுகளும் டேரக்டாக எடுக்கிறாங்க. கண்மூடித்தனமான உற்பத்தியை ஊக்குவிக்கின்ற வகையில் தான் அரசுடைய செயல்பாடு இருக்குது. ஒரு புறம் அதை செய்துவிட்டு இன்னொரு புறத்தில் உங்களால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கவே முடியாது.
டெல்லியை சுற்றி, டெல்லி என்சிஆரை சுற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் இருக்கு. அப்போ அங்க இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்கள்ல எரிக்கக்கூடிய இந்த நிலக்கரி சாம்பல் வெளியேறுகிறது, அதனால் பர்டிகுலேட் மேட்டர் இன்க்ரீஸ் ஆகுது, அதனால் சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் oxide வந்து வெளியேறுது. அதே போல டெல்லி சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் குப்பை கிடங்கு நிறைய ஆங்காங்கே வந்து குப்பையை வந்து போட்டு எரிக்கிறாங்க, குப்பையை மேனேஜ் பண்ண முடியாம. அப்ப அதுல இருந்து வெளியேறக்கூடிய புகை இருக்கு. இது வந்து இல்லீகலா நிறைய இடங்கள்ல நடந்தாலும் லீகலா டெல்லி அரசாங்கமே பெரிய இன்சினரேட்டர் வச்சிருக்காங்க. அந்த இன்சினரேட்டர் மூலியமாக குப்பையை வந்து பலாயிரம் டன் கணக்கான குப்பையை வந்து தினமும் எரிக்கப்படுகிறது. அப்ப அதுல இருந்து வரக்கூடிய அந்த புகை வந்து டெல்லியோட ஏர் பொல்யூஷன்ல முக்கியமான ஒரு பார்ட், ஒரு கான்ட்ரிபியூஷனா இருக்கு. அப்ப இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மேஜரா அங்க இருக்கக்கூடிய வாகன நெரிசல், வாகன நெரிசலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நாம வந்து பொது போக்குவரத்தை வந்து அங்க ஊக்குவிக்கணும். பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அதிக ஃபண்ட்ஸ் ஒதுக்கணும். லாங் டேர்ம்ல வந்து பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணுவதை நோக்கி டெல்லி அரசாங்கம் வந்து கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு. அதே மாதிரி தெர்மல் பவர் பிளான்ட்ஸை நம்ம படிப்படியாக க்ளோஸ் பண்ணணுன்ற கோரிக்கை வைக்கிறோம். அப்போ டெல்லி சுற்றி இருக்கக்கூடிய இந்த நாற்பது தெர்மல் பவர் பிளான்ட் யூனிட்டும் எதெல்லாம் பழசோ, எதெல்லாம் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே இயங்கிட்டு இருக்கோ அதெல்லாம் உடனடியாக மூடிவிட்டு படிப்படியாக நம்ம மற்ற தெர்மல் பவர் பிளான்ட்டையும் ரினியூபிள் எனர்ஜிக்கு மாறுவதற்கான முயற்சி வந்து அரசாங்கங்கள் எடுக்க வேண்டும்.
ஒரு நாடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதம் அப்படி நிலப்பரப்பு காடுகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் இருபத்தி நாலு சதவீதம் மட்டும்தான் காடுகள் இருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு சதவீதம் மட்டும்தான் காடுகள் இருக்கின்றன. அப்போ நமக்கு அட்லீஸ்ட் ஒரு thirty percent of the land அல்லது thirty five percentage of land அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எக்கோசிஸ்டமாக இருக்கு, இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்க வேண்டும். அப்படியான இயற்கை அங்கங்கள் நம்மகிட்ட இல்லை. போதுமான நிலப்பரப்பில் நம்மகிட்ட காடுகள் இல்லை.
வெட்லேண்ட்ஸ் இல்லை, நீர்நிலைகள் இல்லை. இப்படி இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நேச்சுரல் பேரியர்ஸாக செயல்பட்டு காற்றினுடைய மாசுபாடாக இருக்கட்டும், பிற ஆபத்தாக இருக்கட்டும், அவற்றை நம்ம வந்து தற்காத்துக் கொள்வதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இவற்றை வந்து நேச்சுரல் பேஸ்ட் சொல்யூஷன் என்கின்ற தீர்வை வந்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து சொல்றாங்க. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காடு அப்படிங்கிற டெஃபினேஷனை மாற்றி அமைத்து காடுகளுக்குள் நாம் வந்து புதிய விதமான கனிமங்களை வெட்டி எடுக்க வேண்டும், அதற்கான அனுமதி வழங்கலாம் என்று அந்த சட்டங்களை மாற்றி அமைக்கிறாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் மினரல்ஸை வந்து நாம் அதிகமாக எடுப்பதற்கான வந்துட்டு புதிய ஏலமே அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போ மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் சட்டத்தில் நிறைய சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து கண்மூடித்தனமான இயற்கை வளங்களை எங்கே வேணால் எடுத்துக்கொள்ளலாம், அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், அதுக்கு வந்து அதை வந்து பண்டை பொருளாக மாற்றலாம் என்று ஒரு புறம் செய்துவிட்டு, இன்னொரு புறம் சுற்றுச்சூழல் பாழ்பட்டு விட்டது, மக்கள் வாழ முடியாத இடத்துல இருக்கும், இவற்றை இவற்றை தீர்க்க வேண்டும் என்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்வது என்பது எந்த விதத்திலும் நமக்கான தீர்வாக அமையாது. இந்திய மக்களாகிய நமக்கு எல்லாருக்குமே அடிப்படையான இருக்கக்கூடிய ஒரு உரிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரமான ஒரு தூய்மையான ஆரோக்கியமான காற்றை சுவாசித்து வாழக்கூடிய உரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமையாக இருக்கின்றது. அந்த உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் இது குறித்தான கேள்விகளை நாம் எழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.